மாத்திரை வந்து எவ்வளோ பக்க விளைவுகளை ஏற்படுத்துது, அதுதான் அந்த கான்ஃபரன்ஸோட தீமே. அதுதான் உங்கள் ஊரில் உங்கள் நாட்டிலேயே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் உங்ககிட்டயே இருக்கும்போது எங்கள் என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களேனாரு. அது என்னன்னு பார்க்கும்போது அவர் யோகா அப்படின்னாரு. முதிரை பயிற்சி இதெல்லாம் தியான பயிற்சி எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மாத்திரை இல்லாத வாழ்க்கை. ஸோ நான் யோகா பண்ணுறேன் யோகா பண்ணுறேங்கிற வார்த்தையே முதல்ல தப்பு. ஆனால் ஆசனம் பண்ணுறேன், நான் தியானம் பண்ணுறேன், நான் மூச்சு பயிற்சி பண்ணுறேன். யோகா அப்படிங்கிறதுனுடைய பலவிதமான பரிமாணங்கள் தான் இதெல்லாம். ஓகேயா? இது வந்து ஒரு ஹைபிஸ்கஸ் வாட்டர், ஒன்றுமே இல்லை, வெறும்னா ஹைபிஸ்கஸ் பூ இருக்கு இல்லையா, அஞ்சு இதழ் செம்பருத்தி இருக்கு இல்லையா, அதை பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்ச தண்ணி, அவ்வளோதான். இதுதான் இந்த வாட்டர் தான். அது வந்து நேராக பால்கனிலேயோ இல்லை சேர்லேயோ சோஃபாலேயோ உட்காந்து ஜஸ்ட்டு ஃபீல் the aroma, அந்த அரோமா ஃபீல் பண்ணிட்டு ரசித்து குடிக்கிறது. ஸோ யோகா அப்படிங்கிறது மனசையும் உடம்பையும் ஒன்று சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணி அவேரோட கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் என்ன செஞ்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இது வந்து ஹஞ்ச் பேக், இது ட்ரூப்பிங் ஷோல்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடுறீங்க. சில பேர் வண்டியில் போகும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியே போவாங்க, வண்டியில் இப்படி வச்சுட்டு போவாங்க.
பைக்கே இப்படிதான் வருது.
ஆ பைக்கே இப்படி வருது. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு ஒரு posture. அது உங்களோட பிரெயின் அலர்ட்டாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும், அவேர்னஸோட இருக்கணும்னா உங்களுடைய back போன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்.
Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் வந்து கெஸ்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா doctor Bhuvaneswari ma'am, yoga therapeutic specialist, yoga சிகிச்சை நிபுணர். ஸோ ரொம்ப அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு யோகா டீச்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
நம்ம யோக பயிற்சி நிபுணர் அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். யோக சிகிச்சை நிபுணர் அப்படின்னா என்னது?
அதாவது Malai Murasu Pulse நேயர்களுக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள். நல்ல கேள்வி கேட்டீங்க நீங்கள். அதாவது யோக பயிற்சி நிபுணர், யோக சிகிச்சை நிபுணர், அதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி என்னோடய ஜேர்னி எப்படி வந்ததுங்கிறத சொல்லிட்டேன். ஸ்கூல் படிக்கிற காலத்தில் அம்மா என்ன பண்ணாங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நிறைய வகுப்புகள், அதாவது அப்பார்ட் ஃப்ரம் ஸ்டடீஸ் கொடுத்தாங்க. அப்படி போகும்போது கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படிங்கிறதுக்காக என்னை யோகா கிளாஸில் போட்டாங்க. ஸோ யோகா படிக்க ஆரம்பித்தப்போ அதில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நான் ஸ்கூல்லேயும் சரி வெளியிலையும் சரி யோகா பயிற்சி நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் திருமணமான பிறகு எனக்கு வந்து யோகா படிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய கிடச்சிது. ஸோ நான் ரிஷிகேஷ் போயிட்டு அங்கே யோகா படித்தேன் நான். அதுக்கப்புறம் சிவானந்தா அவருடைய ஹத யோகா இதில் போயிட்டு கேரளாவில் போயிட்டு அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் இப்படி படிச்சுட்டே இருக்கும்போது தான் ஒரு கான்ஃபரன்ஸை அட்டன் பண்ணும்போது அந்த கான்ஃபரன்ஸில் வந்து மாத்திரை வந்து எவ்வளோ பக்க விளைவுகளை ஏற்படுத்துது, அதுதான் அந்த கான்ஃபரன்ஸோட தீமே. அது போகும்போது அதில் வந்துட்டு ஒரு யூஎஸ்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நியூரால நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் வந்து பேசுகிறார். அவர் தான் தலைமை தாங்கி பேசினார். இப்போ லஞ்ச் டைமில் அவர்கிட்ட கேட்டேன் நான், சார் இந்த மாத்திரை வந்து இவ்வளோ பக்க விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறோமே, ஆனால் நம்ம வந்து மாத்திரை கொடுக்குறாங்க, எல்லா டாக்டர்ஸும் மாத்திரை கொடுக்குறாங்க, அப்போ அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணுறது, அதை மாத்திரை இல்லாத எப்படின்னோடனே அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்ன உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார். அதுதான் உங்கள் ஊரில் உங்கள் நாட்டிலேயே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் உங்ககிட்டயே இருக்கும்போது எங்கள் என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களேனாரு. அது என்னன்னு பார்க்கும்போது அவர் யோகா அப்படின்னாரு. ஏற்கனவே நான் யோகா ப பயிற்சி பட்டிருந்ததுனால என்னால் ஈஸியாக அதில் ஆராய்ச்சி பண்ண முடிஞ்சுது. நான் உடனே அதில் என்ன பண்ணேன், சரி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் இறங்க ஆரம்பித்தேன். இறங்க ஆரம்பித்தப்போ பி கே ஐயங்கார் அவர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, ரொம்ப அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியார் அவர் யோகத்தில். அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் உங்கள் உடம்பை நல்லபடியாக யோக பயிற்சி, ஆசன பயிற்சி, முத்திரை பயிற்சி, இதெல்லாம் தியான பயிற்சி எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மாத்திரை இல்லாத வாழ்க்கை, அதாவது சர்ஜரி ஹாஸ்பிட்டல் இல்லாத வாழ்க்கையை பண்ணலான்னார். எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து அதில் நான் வந்து ஆராய்ச்சி படிப்பு படிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பித்து என்னோட அந்த ஆராய்ச்சி படிப்பை டாக்டரேட் முடிச்சுட்டு பல ஹாஸ்பிட்டலில் நான் ஒர்க் பண்ணேன். பல பேஷண்ட்ஸுக்கு நான் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பிக்கும் போது மூணு ஸ்டேஜ். நோய் வருவதற்கு முன்னாடி நம்ம பண்ணோம்னா நோய் வராது, ஆனால் நோய் வந்துடுச்சு, அப்போ என்னென்ன ஆசனங்கள்லாம் பண்ணி அந்த நோயினுடைய வீரியத்தை குறைக்கலாங்கிறது. அதுக்கப்புறம் நோய் வந்த பிறகு திருப்பி அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் சிகிச்சை சம்மந்தப்பட்டது. ஸோ இப்போ என்னன்னா, எல்லா வியாதிகளுக்குமே ஒரு தீர்வு யோக பயிற்சியில் இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா, எப்படி மாத்திரை போட்டால் உடனே அந்த தலைவலி மறந்து மறந்து போயிடுதோ அந்த மாதிரி கிடையாது. இதுக்கு வந்து நீண்ட நாள் பயிற்சிங்கிறது முக்கியம், அந்த கன்சிஸ்டன்சிங்கிறது முக்கியம். ஸோ நீண்ட நாள் ஒரு மனிதர் சரியான முறையில் சரியான ஒரு குருவை வச்சுக்கிட்டு அவர்களுடைய உடற்கூறில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அவங்க ஜெனட்டிக்ஸாக அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இவர் என்ன வேலை பார்க்குறாரு, அந்த வேலை மூலமாக என்னென்ன டென்ஷன்லாம் வரும், இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவங்கள உட்கார வச்சு அவங்கள ஸ்டடி பண்ணிட்டு தான் நான் கிளாஸே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ யோக பயிற்சிங்கிறது ஜென்ரலாக நீங்கள் போய் ஒரு fitness க்கு பண்ணிட்டு வர்றது, டெய்லி ஒரு பத்து ஆசனா நான் பண்ணுவேன், இல்லை ஒரு சென்டருக்கு போய் நான் பயிற்சி பண்ணிட்டு வர்றது, இது யோக பயிற்சி. யோக சிகிச்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நோய் வராமல் இருக்கிறதுக்கும், நோய் வந்த பிற்பாடு அதை சரி பண்ணுறதுக்கும், திரும்ப நோய் வராமல் இருக்கிறதுக்கும் எல்லா நோய்களுக்குமே ஆசனங்களை வகுத்து கொடுத்துருக்கிறாரு மகரிஷி பதஞ்சலி. ஸோ அந்த ஆசனங்கள் மூலமாக, சுவாச பயிற்சி மூலமாக, தியான பயிற்சி மூலமாக நம்மளுடைய உடம்புல நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆயுள் நீண்ட ஆயுளுங்கிறத விட நிறைந்த ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஆயுள் தான் நல்லாயிருக்கும். அதுதான் சாதாரண யோக பயிற்சிக்கும் யோக சிகிச்சைக்கும் உள்ள வித்தியாசம். யோகா அப்படிங்கிறத என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து தலைகீழ நிற்கிறது, சிரசாசனம் பண்ணுறது, கஷ்டமாக பண்ணுறது, ஆமாம் கடலில் நடக்கிறது, மிதக்கிறது, அது இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆமா, கடல்ல நடக்குது.
முதல்ல யோகா அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். யோகா அப்படின்னா என்ன? யோகா அப்படின்னா ஒன்றை ஒன்று சேர்த்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளுடைய மனசையும் உடம்பையும் ஒன்று ஒன்று சேர்த்தல்னு அர்த்தம். ஸோ நான் யோகா பண்ணுறேன் யோகா பண்ணுறேங்கிற வார்த்தையும் முதல்ல தப்பு.
ம்.
ஆனால் ஆசனம் பண்ணுறேன், நான் தியானம் பண்ணுறேன், நான் மூச்சு பயிற்சி பண்ணுறேன்.
ஓகே.
யோகா அப்படிங்கிறதுனுடைய பலவிதமான பரிமாணங்கள் தான் இதெல்லாம். ஆனால் யோகா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றை ஒன்று சேர்த்தல். எதை எதை? மனசையும் உடம்பையும் ஒன்று சேர்க்கணும். இப்போ நான் காலையில் காஃபி எடுத்து குடிக்கிறீங்க, காலையில் ஏஞ்சோன்னா காஃபி குடிக்கிறீங்க.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு ஹாட் வாட்டர் இங்கே வச்சுருக்கேன், ஓகேயா?
ஓகே.
இது வந்து ஒரு ஹைபிஸ்கஸ் வாட்டர், ஒன்றுமே இல்லை, வெறும்னா ஹைபிஸ்கஸ் பூ இருக்கு இல்லையா, அஞ்சு இதழ் செம்பருத்தி இருக்கு இல்லையா, அதை பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்ச தண்ணி, அவ்வளோதான்.
செம்பருத்தி.
இதுதான் இந்த வாட்டர் தான். ஸோ இப்போ இந்த வாட்டர் எடுக்கிறோம். நான் வந்து காலையில் இந்த வாட்டர் குடிப்பேன், இல்லை சுக்கு நெல்லிக்காயெல்லாம் போட்டு அந்த வாட்டர் குடிப்பேன், இல்லை வெந்நீர் குடிப்பேன், எதுவும் இல்லைன்னா வெந்நீர் குடிப்பேன். இப்போ சில பேருக்கு காஃபி காஃபி நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி குடிப்பாங்க.
ம். ம்.
ஏ எனக்கும் ஃபில்டர் காஃபினா பிடிக்கும், எப்பயாவது ஒரு தடவை நான் ஃபில்டர் காஃபி குடிப்பேன்.
ம்.
ஸோ அந்த காஃபி குடிக்கும்போது எப்படி குடிக்கிறாங்க எப்படி குடிக்கிறாங்க சொல்லுங்கள்?
காஃபி குடிக்கும்போது நல்லா ருசிச்சு அந்த சர்க்கரையை போட்டு ஃபீல் பண்ணி ஒரு குடிக்கிறாங்க.
அப்படியா குடிக்கிறாங்க? அப்படியா குடி இல்லை.
ஆ.
இப்போ ஆண்கள்லாம் நீங்கள் ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் படிச்சுக்கிட்டே பார்ப்பாங்க, இல்லை நியூஸ் பார்த்துக்கிட்டே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, மொபைல் பார்த்துட்டே குடிச்சிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா, மொபைல் பார்த்துட்டு
லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துக்கிட்டே குழந்தைங்களை கவனிக்கிறது, டிஃபன் பண்ணுறது, ஃப்ரிட்ஜை திறந்து என்ன காய் இருக்கு பண்ணுறது. திடீர்னு பார்த்தா அந்த காஃபி கப்பில் வந்து காஃபி தீர்ந்து போயிருக்கும் இல்லையா? ஜஸ்ட் ஸ்மால் இது என்ன தெரியுமா, ஒரு கப் காஃபி எடுக்கிறீங்களா, டேக் the coffee cup. அது வந்து நேராக பால்கனிலேயோ இல்லை சேர்லேயோ சோஃபாலேயோ உட்காந்து ஜஸ்ட் ஃபீல் the aroma, அந்த அரோமா ஃபீல் பண்ணிட்டு ரசித்து குடிக்கிறது. அப்போ நீங்கள் எல்லாரும் சொல்லலாம், பார்த்துட்டு இருக்கிறவங்க சொல்லலாம், ஏ மேடம் காலையில் நாங்கள் எப்படி அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கிறோம், பசங்களை எல்லாம் கிளப்பிட்டு இருக்கோம், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கே காஃபி குடிக்கிறதுக்கு நேரம் இருக்குன்னு. அதே மாதிரி தான் டே ஃபுல்லாக பண்ணுறாங்க. அறக்க பறக்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது, அறக்க பறக்க லஞ்சு சாப்பிட்றது, ஏதோ பேசிக்கிட்டே சாப்பிட்றது, டிவி பார்த்துட்டே டின்னர் சாப்பிட்றது, இது எதுவும் இல்லாமல் நான் சொல்கிறது ஒரு two hundred and fifty M L இல்லைன்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல் தான் நம்ம காஃபி குடிக்க போகிறோம். நூறு நூற்றி ஐம்பது எம்எல் தான் குடிக்க போகிறோம். அதை குடிக்கிறதுக்கு சிப் பண்ணி சிப் பண்ணி அதோட யூட்டிலிட்டியை ஃபுல்லாக நம்ம அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியோ இல்லை இல்லை என்ஜாய் பண்ணி, enjoyment is a proper word, enjoy பண்ணியோ குடிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ நாழி ஆகும்?
அவேர்னஸோட.
ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். அந்த டூ டு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் உட்காந்து குடிச்சிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்த்தீங்கன்னா அதுதான் யோகா.
ஓகே. ஸோ நீங்கள் சொல்கிறது வந்து இந்த மைண்ட்ஃபுல்னஸில் வர ஒரு
எக்ஸாக்ட்லி. அதாவது முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, எதை செய்கிறியோ அதில் உன் மனசவைன்னு சொன்னாங்க என்னோட பேரண்ட்ஸு. இப்போ உங்களோட இந்த டூ கே கிட்ஸுக்கு அப்புறம் வந்த இது வந்து மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஒரு புது வேர்டோட சேர்ந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண.
ஆமாம் ஆமாம். ஸோ யோகா அப்படிங்கிறது மனசையும் உடம்பையும் ஒன்று சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணி அவேரோட கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் என்ன செஞ்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். எது செஞ்சாலும் சாப்பிட்றது போது தட்டு பார்த்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் மனசை வச்சு செய்யுது. இப்போ நம்ம கேள்வி கேட்குறோம், நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன், இதில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். இல்லைன்னா அங்கே யார் வரா, இங்கே யார் இருக்கா, இப்படி யார் இருக்கா, இப்படி பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம பேச்சு சரியாக இருக்காது. நம்ம என்ன பேசுகிறோமோ அந்த communication is very very important. So யோகாங்கிறது எல்லாமேங்க.
குளிக்கிறோமா என்ஜாய் பண்ணி நல்லா சோப் போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டேன். அப்போது எல்லாருக்குமே ஒரு தவறான ஒரு இது நோஷன் என்ன இருக்குன்னா, அவசர அவசரமாக செஞ்சால், சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சால் எல்லாத்தையும் நம்ம நல்லா பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. கிடையாது. அதுக்கு தான் பதறிய காரியம் சிதறும்னு சொல்லியிருக்கிறாங்க, பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு. அப்படின்னா என்ன, கரெக்டாக நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் சக்ஸஸ்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கிறவங்களுக்கும் இருக்குது, ஒன்றுமே பண்ணாதவங்களுக்கும் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் ஈக்குவலாக இருக்குது. நாம் நம்ம நேரத்தை எவ்வளோ அழகாக செக்ரிகேட் பண்ணி மனசையும் உடம்பையும் ஒரு புள்ளியில் ஒரு ஒருங்கிணைச்சு எல்லா வேலையுமே நிதானமாக, ஆனால் அதே சமயத்தில் பேங்காக ஒரு சக்ஸஸ் கொடுக்கறதாங்க யோகா.
சூப்பர். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து இந்த எக்ஸ்பிளனேஷனில் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை எங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலுமே நம்ம வந்து இப்படி கொஞ்சம் குனிஞ்சி ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுது. நம்ம தெரியாமலே இந்த போஸ்டர் அப்படிங்கிறது இப்படி ஆயிடுது.
ஆமாம்,
நீங்கள் யாராவது உங்களை மாதிரி யோகா ஸ்பெஷலிஸ்ட்டு இல்லைன்னா வந்து இந்த fitness இருக்கவங்க சொன்னோன்னே தான் தெரியுது ஏன் வந்து உங்கள் ஷோல்டர் கீழே ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா தான் ரியலைஸ், ஓ இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணுமோ அப்படின்ட்டு. அது ஆர்டிஃபிஷியலாக பின்னாடி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
எக்ஸாக்ட்லி.
அதனால அதாவது பின்னாடி முதுகு pain வருது, neck pain வருது. ஸோ இதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு போஸ்ட் பண்ணணும்?
ஆ இப்போது எல்லாமே வந்து லேப்டாப், அதுதான் வேலை. அதாவது கணினி வேலை தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ நம்ம லேப்டாப் வச்சுட்டு கம்ப்யூட்டர் முன்னாடி தான் நம்ம எல்லா வேலையுமே இருக்குது. அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நம்பர் ஒன் பாயிண்ட்டு கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ உங்களுடைய கண்ணுக்கு நேராக இருக்கணும், ஐ லெவலில் இருக்கணும்.
ஹை லெவலில்.
ஒன்று, ஐ லெவலில் கரெக்டாக அந்த பாயிண்ட், அதோட ஸ்க்ரீன் பாயிண்ட் வந்து கரெக்டாக ஐ லெவலில் இருக்கணும்.
சரி.
அதே மாதிரி நீங்கள் உட்காந்துருக்கிற சேர் இருக்கு இல்லையா, அதனுடைய back இருக்க உங்கள் சேர், உங்களுடைய back இருக்குல்ல, லோயர் back இருக்குல்ல, அது அந்த சேரோட நல்லா ஒட்டி இருக்கணும், சேரோட ஒட்டி இருக்கணும்.
ஓஹோ.
அப்படி ஒட்டி இருக்கும்போது உங்களுடைய முதுகு தண்டு இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஒரு கேப் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முன்னாடி வந்துடுவீங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு இப்படி வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, கையை வச்சுட்டு இப்படியே பண்ணும்போது இங்கே ஹஞ்ச் back, ட்ரூப்பிங் ஷோல்டர், இது வந்து ஹஞ்ச் back, இது ட்ரூப்பிங் ஷோல்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடுறீங்க. சில பேர் வண்டியில் போகும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியே போவாங்க, வண்டியில் இப்படி வச்சுட்டு போவாங்க.
இப்படி இப்போ பைக்கே இப்படிதான் வருது.
ஆ பைக்கே இப்படி வருது. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு ஒரு posture அது. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுங்கள், அதாவது இப்போ வந்து மிலிட்ரி பீப்புள் இருக்காங்க இல்லையா, மிலிட்ரி பீப்புள் சாதாரணமாக நேவி, மிலிட்ரி இவங்கெல்லாம் நடந்து போகும்போது நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
ஸ்ட்ரைட்டா அப்படி கரப்பா நடந்து போகும்.
ஸ்ட்ரைட்டாக எப்படி போவாங்க. ஏன் நடந்து போகிறாங்க ந நவீன்? அது
எனக்கு ஆமா அது சந்தேகம் இருக்கு, ஏன் அப்படி நடந்து போறாங்க?
ஏன்னா அவங்க எப்போவுமே பிரெயின் அலர்ட்டாக இருக்கும். அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஹார்ன் அடிக்கும், இம்மீடியட்டாக அடுத்த செகண்ட் அவங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கன் எடுத்துட்டு ரெடி ஆயிடுவாங்க. எந்த நேரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. பேரிடர் அப்படின்னு சொல்கிறோம். எந்த இடத்துல இடர்பாடுகள், எந்த இடத்துல natural கலாமிட்டிஸ் எங்கே நடந்தாலும் அடுத்த நிமிஷம் அவங்க வந்து நிற்பாங்க. மெதுவாக ஏந்திரிச்சு ப இதை எடுத்து இதை போட்டு ஷூவை போட்டு அதுக்குள்ளார அங்கே முடிஞ்சு போயிடும், பல உயிர்கள் போயிடும். அதனால அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டே விஷயம்தான். உங்களோட பிரெயின் அலர்ட்டாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும், அவேர்னஸோட இருக்கணும்னா உங்களுடைய back போன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்.
spine ஸ்ட்ரைட்டாக இருந்தாலே உங்களுடைய பிரெயின் அலர்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், கிளாஸில் எல்லாரும் உட்காந்து விளையாடிட்டு இருப்பாங்க. பிரின்சிபல் வராங்கன்னொன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க?
டக்குன்னு
அவ்வளோதான். ஏன் அப்படி உட்கார்றாங்க? Because brain alert ஆகிடுது, உடனே spine ஸ்ட்ரைட் ஆகிடுது. அப்படி இருந்தாலே உங்களோட பிரெயின் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட இருக்கும். ஸோ பிரெயின் அலர்ட்டாக இருக்கணும், spine ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போது நீங்கள் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லேப்டாப்பை உங்களுடைய லெவல் ஐ லெவல் ஒன்று, back ஸ்ட்ரைட்டு, இந்த ஷோல்டர் ஸ்ட்ரைட்டு. பட் இப்படி உட்காந்து வேலை பார்க்கும்போது உங்களால் கையை அகலப்படுத்த முடியாது. உங்களுடைய அந்த கீபோர்டு எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் நீங்கள் பண்ண முடியும்.
இதுதான் வரும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை பார்த்துட்டு இருக்கிற எவ்வளோ ஐடி பீப்புளுக்கு நான் இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். முதல்ல என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஷோல்டரை இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். இப்படி இருக்கு இல்லையா ஷோல்டரு, அதை ஓப்பன் உட்காந்த இடத்துலேருந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க.
உட்காந்த இடத்துல இருந்து
இதை வந்து ஒரு நாலு தடவை இப்படி பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஷோல்டரு, கால்விக்குலர் போன், இந்த ஷோல்டர் பிளேடு எல்லா இடத்துலையும் பிளட் சர்க்குலேஷன் சரியா. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, கையை பின்னாடி க இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. கையை இப்படி பின்னாடி இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. இன்டர்லாக் பண்ணிவிட்டு ஷோல்டரை ஓப்பன் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்குது ஷோல்டரு?
நல்லா அப்படியே stretch பண்ற மாதிரி.
நல்லா stretch ஆகுது. ஆ நல்லா stretch ஆகுது. இப்படி நல்லா stretch பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸு முன்னாடி கையை கொண்டு வந்துட்டு திருப்பி இன்டர்லாக் பண்ணி நல்லா ஓப்பன் பண்ணுங்கள்.
முன்னாடி வரும்போது குனியணும், ஸ்ட்ரெயிட்டா வச்சுட்டு.
மஹா குனியவே வேண்டாம். முன்னாடி இப்படி கையை வச்சுக்கோங்க.
ஓகே, ஆ
கையை வச்சுட்டு பின்னாடி வாங்க. பின்னாடி வந்து நல்லா ஓப்பன் பண்ணுங்கள். செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணிங்களா? இது செகண்டு.
ஓ
ஓகே, தேர்டு. ஆ ஷோல்டரை நல்லா பின்னாடி தள்ளுங்க.
ஷோல்டர் பின்னாடி
எல்போவை நல்லா ஓப்பன் பண்ணுங்க. எப்படி இருக்கு?
ரிலாக்ஸா இருக்கு.
ஆ இந்த ரிலாக்ஸ். இப்போ என்ன ஓப்பன் பண்ணுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். அவ்வளோதாங்க. எப்படி இருக்கு?
ஆக்சுவலா மேம், இது வந்து நீங்க சொல்றத ஒரு யோகா போஸா நம்ம பண்றோம்.
ஆ
ஒரு சில பேர் வந்து இது யோகான்னு தெரியாம இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ வந்து ரிலீஸா இருக்கு நாங்க, பட் அதாவது யோகா தெரியாது.
அதுதான் ஸ்ட்ரெச்சிங். ஸ்ட்ரெச்சிங் இப்போ கரெக்டாக சொன்னீங்க. இப்போ டாக், நம்ம வீட்டில் எல்லாம் டாக் இருக்குல்ல, உட்காந்துட்டு இருக்கோம். எழுந்திருக்கும் போது அது என்ன பண்ணும்? கையை நல்லா அப்படி வச்சு stretch பண்ணும். பூனை அப்படி நல்லா stretch பண்ணும். பேர்டு என்ன தெரியுமா செய்யும்? ஒரு காலை கிளை மேலே வச்சுட்டு இன்னொரு காலை அப்படிங்கும். அந்த ரெக்கையை வந்து அப்படி நல்லா எல்லாத்துக்கும் தெரியுதே எப்படி stretch பண்ணணுன்ட்டு. நம்ம மட்டும்தான் தப தபன்னு அலாம் அடித்தா எந்திரிச்சு ஓடுறது, கடகடன்னு செய்கிறது. எப்போவுமே என்ன பண்ணும், ஒரு பொசிஷன்லேருந்து இன்னொரு பொசிஷன் வரும்போது கையை மேலே தூக்கி நல்லா இன்டர்லாக் பண்ணி நல்லா stretch பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படி கையை ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, body ஃபுல்லாக டக்குன்னு ஒரு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்று, நம்ம ஒரே பொசிஷனில் இருக்கும்போது ஒவ்வொரு நம்ம போன்லேயும் நம்ம உடம்புல மொத்தம் two hundred and six bones இருக்குது. பேக்கில் மட்டும் தேர்ட்டி த்ரீ போன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அந்த பின்னாடி இருக்கிற போனில் இருக்கிற ப்ரெஷர் இப்படியே உட்காந்துட்டு பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் உருவாகுது. சில பேருக்கு லோயர் back pain இருக்கும், சில பேருக்கு அப்பர் back pain இருக்கும். இதுதான் மெதுவாக இந்த pain என்ன பண்ணும், சில சமயத்தில் இங்கே வரும் pain. அப்புறம் அந்த pain என்ன பண்ணும், மெதுவாக அந்த pain வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கையை அப்படி இப்படி பண்ணிப்பீங்க, இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி பண்ணிப்பீங்க.
இப்படி இப்படி பண்ணுவோம்.
அப்புறம் அந்த pain சரியாக போயிடும். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த pain கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த pain இங்கேருந்து என்ன ஆகும்னா அந்த nerve கம்ப்ரெஷன் இங்கே வர ஆரம்பிக்கும். இப்படி இப்படி பண்ணிப்பாங்க. என்னடா என்ன பண்ணுதுன்னா, என்னடா கையெல்லாம் ஒரே வலி அப்படின்னு இப்படி பண்ணிப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா அது அப்படியே இங்கே வரும், நேராக இங்கே வந்து வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா அப்பா அப்படிம்பாங்க. இது இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இப்படியே கீழே, ஏன்னா because நம்மளுடைய பாடியில் நர்வாக இருக்கட்டும் போனாக இருக்கட்டும் எல்லாமே இன்டர்கனெக்டடு. ஸோ இங்கே ப்ரெஷர் ஆரம்பிச்சதுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வரும், கீழே இறங்க ஆரம்பிக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வலி வரும்போதே நான் சொல்கிறேன், இன்றைக்கி சொல்கிற இந்த அஞ்சு டெக்னிக்கை பண்ணுங்கள். நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் நம்ம? ஆ இப்போது அஞ்சு டெக்னிக் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டெக்னிக் வந்து நல்லா ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஷோல்டர் எடுத்து நல்லா அப்படி ஓப்பன் பண்ணுங்கள். இது first technique. Okay, second technique, கையை பின்னாடி கொண்டுட்டு போய் நல்லா ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா ஓப்பன் பண்ணி அப்படியே, இது வந்து நான் சேர்லேயே உட்காந்துட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன்.
இது வந்து மூச்சை வந்து இழுத்து பிடிச்சிக்கணுமா இல்லை அப்படிலாம் தேவை ஃப்ரீயாவே?
இல்லை அப்படியே இல்லை, நார்மலாக நார்மலாக. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே ப்ரீத் இன் பண்ணுங்கள், ப்ரீத் அவுட் நல்லா வாயை திறந்து அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். ஓகே, ஆ நார்மலாக மூக்கு வழியாக தான் மூச்சு இழுத்து விடணும். ஆனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணும்போது அப்படின்னா நல்லா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து வாய் வழியாக போகும்போது ரிலீஸ் ஆகும். இது ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்கள். ஃபைவ் டைம்ஸ் பண்ணிவிட்டு இது செகண்ட் டெக்னிக். தேர்ட் டெக்னிக்கு கையை இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. கண்ட்ராக்ட் பண்ணி நல்லா ஓப்பன் பண்ணுங்கள். கையை நல்லா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். தலையை மேலே பண்ணுங்கள், கீழே நல்லா தலையை மேலே கீழே. இது பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற ப்ரெஷர் அப்படியே ரிலீஸ் ஆகிறது தெரியுதா? நல்லா தெரியும். இது மூணாவது டெக்னிக்கு. நாலாவது டெக்னிக் என்ன பண்ணுங்கன்னா, இதை அப்படி வச்சுக்கிட்டு கையை நல்லா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்கள். எல்போ ஓப்பன், ஆமாம், க்ளோஸ் க்ளோஸ் ஓப்பன், அவ்வளோதான். நல்லா க்ளோஸ் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். இது நாலாவது டெக்னிக்கு, அவ்வளோதான். இது எல்லாமே இவங்க சேரில் உட்காந்துக்கிட்டே நான் சொல்கிறேன் பண்ணுறது, உட்காந்த இடத்துல பண்ணலாம்.
உட்காந்த இடத்துலயே பண்ணலாம்.
அடுத்தது சேரில் உட்காந்துருக்காங்கல்ல, சேரோட பின்னாடி கைப்பிடி இருக்குல்ல, மேலே அந்த சாயிர அந்த இடம் இருக்குல்ல, மேலே இருக்குல்ல, இந்த கைப்பிடி இங்கே இருக்கும், மேலே சாயிறது இருக்குல்ல.
ஆமா, இப்படி இருக்கும்.
இப்போது இப்படி உட்காந்துருக்காங்க, தொங்க விட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரைட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, அதை லெஃப்ட் தொட மேலே, இல்லைன்னா லெஃப்ட் அந்த கைப்பிடி இருக்குல்ல, அங்கே பிடிச்சிக்கிட்டு கை என்ன பண்ணுங்க, நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்க அப்படி. அதே மாதிரி ட்விஸ்ட்டு, அவ்வளோதான். எவ்வளோ திரும்ப ட்விஸ்ட் பண்ண முடியும் ஆப்போசிட்டில். ஸோ ரைட் ஹேண்டு லெஃப்ட்டு தொட மேலே, அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டு ரைட்டு நீ மேலே, அந்த நீ மேலே வச்சுட்டு நல்லா இதை பாருங்க, சும்மா இப்படி இப்படி பண்ணாமல் இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஆ அப்படி ஓப்பன் பண்ணுங்கள். இதை பாருங்க, அப்படி ஓப்பன் பண்ணுங்கள், அவ்வளோதான்.
Full stretch.
Full stretch நல்லா அப்படி எஸ் மாதிரி. அப்போ என்ன ஆகும், இந்த back போன் வந்து இப்படி எஸ் மாதிரி வளையும். ஆ இப்படி தெரியுதா, stretch தெரியுதா? அவ்வளோதான். இந்த அஞ்சே அஞ்சு டெக்னிக்கை நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த லேப்டாப் ஒர்க் பண்ணுற எல்லா நான் வந்து இந்த ஒர்க் பண்ணுறவங்களையும் நான் சொல்கிறேன். ஸோ எல்லா ஐடி பீப்புளும், இந்த இப்போ கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எல்லா ஐடி பீப்புளும் இதை பண்ணலாம்.
ஓகே,
ஒரு அஞ்சு டெக்னிக்கு இதை பண்ணலாம். இதுக்கப்புறமா one hour or two hours, one and half ஹவர்ஸ்க்கு அப்புறம் எழுந்து நடக்கணும். நல்லா அப்படி கா எழுந்து நடந்துட்டு திருப்பி வரணும், அவ்வளோதான். ஸோ இதை பண்ணாங்கனாலே இந்த கம்ப்ரெஷன் இருக்குல்ல, ஈஸியாக ரிலீஸ் ஆகும். அதாவது சின்ன சின்ன டெக்னிக் மூலமாக, சிம்பிள் திங்ஸ் மூலமாக நம்ம பெருசாக பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு என்ன தெரியுமா வேணும்? கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன். அப்படியே அது உள்ளாரையே இல்லாமல் அதுலேருந்து கொஞ்சம் வந்து பா நல்லா அப்படி ஓப்பன் பண்ணுறேன், பா கையை நல்லா அந்த ஷோல்டர் அப்படி ஓப்பன் பண்ணுறேன், அப்படி திருப்புறேன், நல்லா ட்விஸ்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை பண்ண உடனே உங்களுக்கு அந்த ரிலீஃப் தெரியும், நல்ல ஒரு relief தெரியும். அது அந்த கம்ப்ரெஷன் ரிலீஸ் ஆகிறதும் நல்லா தெரியும்.
அதாவது மூச்சு ஈஸியாக விட முடியுது லைட்டாக.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதான்.
ஓகே, அண்ட் இன்னொன்று சொல்லுவாங்க மேம், ஆக்சுவலாக அந்த back போன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆக ஆக நம்ம பிரெயினில் அந்த காமா கெமிக்கல்ஸுங்கிறது வந்து நல்லா செக்ரீட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ஏன்னா நம்ம நம் எப்போவுமே நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது ஏதாவது ஒரு தப்பாக இது பண்ணால் கூட, ஏய் என்னடா அப்படி பண்ணிட்ட அப்படின்ட்டு விட்டுருவோம்.
ஓகே,
நம்ம ரொம்ப எனர்ஜி லெவல் இல்லாத, நம்ம எனர்ஜியே இல்லாமல் இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க ஆமாம் என்ன பண்ணுறேன்னு என்ன பண்ணுற பார்த்தா தெரியலையா அப்படிம்போம், எரிஞ்சு விழுவோம்.
எரிஞ்சு விடுவாங்க.
ஏன்னா நமக்கு எனர்ஜி லெவல் இல்லை. எப்போவுமே நம்மளோட பிரெயினில் அந்த கெமிக்கல்ஸ் கரெக்டாக சுரக்கணும், சரியாக சுரக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாடியில் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னா நல்ல மூச்சு பயிற்சி. பிராணன் அப்படிங்கிறது it's very important. உடம்புல எல்லா ஆர்கனும் இருக்கும். அதை இயக்கிட்டு இருக்கிற அந்த மூச்சு அந்த உடம்பை விட்டு வெளியில் போச்சுன்னா அதுக்கு பாடின்னு பேர். அப்போ யாரும் அவங்கள எப்போ அழைச்சிட்டு போக போகிறோம் கேட்க மாட்டாங்க, body எப்போ எடுக்க போகிறோம்பாங்க. அது வேற. சி நம்மளோட ஓன் ஃபாதர் மதராக இருந்தால் கூட யாராவது கேட்டாங்கன்னா body எப்போ எடுக்கணும் நம்ம கோச்சிக்க மாட்டோம். என்ன பண்ணுறது, அப்படி தான் கேட்பாங்க. நமக்கு வேணால் அது அம்மா அப்பா அவங்களோட பேர் எல்லாம் இருக்கலாம். ஆனால் அதை இயக்கிட்டு இருக்கிற அந்த மூச்சு வெளியில் போயிடுச்சுன்னா பாடின்னு பேர். அப்போ அந்த மூச்சுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? கிடையவே கிடையாது. அந்த மூச்சு ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு எத்தனை தடவை இழுக்கிறோம் தெரியாது. ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை தடவை இழுக்கிறோம் தெரியாது. ஒரு நிமிஷம் அறுபது நொடிக்கு எத்தனை தடவை இழுக்கிறோம் தெரியாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சராசரி மனுஷன் முப்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்கான். முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தெட்டு தடவை ஒவ்வொருத்தங்களும் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு மனுஷன் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை மூச்சு இழுத்து விடணும் தெரியுமா? பன்னெண்டுலேருந்து பதினாலு பதினெட்டு தடவை தான் மூச்சு இழுத்து விடணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இன்ஹேல், எக்ஸேல். இதுக்கு பேர் தீர்க்க சுவாச பிராணாயாமான்னு பேர். சுவாசத்தை தீர்க்கமாக இழுத்து தீர்க்கமாக விடுறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? காலையிலேருந்து நைட் வரைக்கும் நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கோம், எவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கோம், ஆஃபீஸ் போகணும், காரை ட்ரைவ் பண்ணணும், டிராஃபிக்கு, நான் மேலே இருக்கிற அதிகாரிக்கு பதில் சொல்லணும், குழந்தைங்களை கவனிக்கணும், அது இது இவ்வளோ வேலைகள் இருக்குது. இவ்வளோ வேலைகளில் நான் எங்கே உட்காந்து மூச்சு இழுத்து விடுறது? வாஸ்தவம் தான், கட்டாயமாக முடியாது தான். Why don't you morning எழுந்த உடனே உங்கள் பெட்லேயே உட்காந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி தடவை எழுத எழுத பண்ணக்கூடாது? மேம் நான் போய் ஏதாவது வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா? ஒன்றும் இல்லை. இதுக்கு தேவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம், மேக்ஸிமம் அஞ்சே அஞ்சு நிமிஷம். நீங்கள் அஞ்சரை மணிக்கு எழுந்திருக்கிறீங்களா? ஒரு அஞ்சே காலுக்கு எழுந்துருங்க. ஏஞ்சி பெட்டில் உட்காந்துக்கங்க. காலை நீட்டி போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சம்மணம் போட்டு உட்காரலாம். இப்போ நான் இது உட்காந்துருக்கிறதுக்கு பேர் அர்த்த பத்மாசனா. ஒரு காலை தூக்கி மேலே போட்டிருக்கிறதுக்கு பேர் அர்த்த பத்மாசனா. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறதுக்கு பேர் சுக்க ஆசனா. இதுக்கு பேர் சுக்கமாக உட்காந்துருக்கீங்க.
ஓகே, அப்படியா? இதுவே ஃபர்ஸ்ட் உட்கார முடியாது, நான் முன்னாடி இப்படிதான் இருக்கும், இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கீழே வந்திருக்கு.
Very good. Yoga கிளாஸில் வந்து நீங்கள் உட்கார வைக்க நீங்கள் உட்காரலைன்னா நான் உட்கார வச்சிருப்பேன் உங்களை, பட் நல்ல வேளை உட்காந்துட்டீங்க.
இவர் கூட சொன்னார் ஆக்சுவலா இந்த இந்த பொசிஷன்ல உட்கார்ற ஆசனா பேர் நம்ம சுகாசனா.
சுக்காசனா, இதுக்கு பேர் சுக்காசனா. என்ன தெரியுமா, சுகமாக உட்காந்துட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் சுக்காசனா. இப்படி இப்படி உட்காந்துருக்கிற சுக்காசனா காலை தூக்கி மேலே போட்டுட்டோம்னா இதுக்கு பேர் அர்த்த பத்மாசனா.
ஓ, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓகேவா? காலங்காத்தால நீங்கள் ஆமாம் கஷ்டமாக இருக்கும், காலை கீழே வச்சுக்கோங்க. ஏன்னா பழக பழக தான் எல்லாமே வரும். நீங்கள் அர்த்த பத்மாசனத்தில் உட்காந்து பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி தடவை மூச்சு இழுத்து விட வேண்டாம். சாதாரணமாக நீங்கள் பெட்லேயே உட்காந்து கண்களை மூடிக்கிட்டு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி தடவை நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இதுக்கு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும். நல்லா பண்ணிங்கன்னா இதுக்கு பேர் தீர்க்க சுவாச பிராணாயாமான்னு பேர். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய லங்ஸு ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணும். ஆஹா மனுஷா என்ன நீ கவனிச்சியே அப்படின்னு இருக்கும். நம்ம என்ன தெரியுமா நவீன் பண்ணுறோம், உடம்புக்கு நிறைய செலவு பண்ணுறோம். ட்ரெஸ்ஸுக்கு, நகைக்கு, ஷூவுக்கு, ஃபேஸுக்கு, தலைமுடி வளர்கிறதுக்கு ஆயிலுக்கு, அதுக்கு மசாஜுக்கு என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு, ஆர்கன்ஸுக்கு நம்ம எந்த முயற்சியுமே எடுக்கிறதில்ல.
ஆர்கன்ஸ்
நான் சொல்கிறது முதல்ல பிராணன். பிராணன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைல்ல. அந்த சி என்ன வேணால் இருந்துடலாம், சாப்பாடு இல்லாமல் இருந்துடலாம், கா தண்ணி இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், எது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிராணன் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. ஸோ அந்த பிராணன் is very important. நம்மளை இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மூச்சு பிராணன் நல்லா இழுத்து நல்லா போய் பொறுமையாக இழுத்து பொறுமையாக வரணும்னா இந்த தீர்க்க சுவாச பிராணாயமா தினமும் காலையில் தூங்கி எந்திரிச்சு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி முறை, கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் ஐம்பது முறை. இதுக்கு தேவையான நேரம் பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூன்று நிமிஷம், இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் தான். எங்கே உட்காந்து பண்ணலாம்? பால்கனியில் உட்காந்து பண்ணலாம், மொட்டை மாடியில் உட்காந்து பண்ணலாம். வெளிக்காற்று உங்கள் மேலே படுற மாதிரி, இந்த காற்று வந்து படுற மாதிரி நம்ம ஃபேனு ஏசியில் உட்காந்து பண்ணாமல் கொஞ்சம் வெளிக்காற்று நம்ம மேலே படுற மாதிரி உட்காந்து ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தீர்க்க சுவாச பிராணாயாமா, பொறுமையாக மூச்சை இழுங்க, பொறுமையாக விடுங்க, அவ்வளோதான். இது பண்ணிங்கனாலே உங்களோட மைண்டு ரிலாக்ஸ்ட் ஆகும். டே ஃபுல்லாக இருக்கக்கூடிய எனர்ஜிக்கு நீங்கள் அதை முதல் படி செட் பண்ணிடுறீங்க. இப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, காலையில் ஒரு பாட்டை கேட்டோம்னா தொடர்ந்து அதுவே நம்ம மனசில் வந்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி காலையில் இந்த மூச்சை இழுத்து விட்டுட்டிங்கன்னா அதோட எனர்ஜியானது டே ஃபுல்லாக இருக்கும். ஹைப்பர் டென்ஷன் வராமல் பார்த்துக்கும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் பார்த்துக்கும், எல்லாத்துக்குமே இதுதான்.
சூப்பர். அண்ட் நம்ம சூப்பர் ஸ்டார்லாம் பார்க்கும்போது எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அப்படியே body வந்து பயங்கர ஸ்ட்ரைட்டாக இருக்கும், நடக்கிற போஸ் எல்லாமே வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான அந்த யோகா போசஸ் ரெகுலராக பண்ணுறது தான் காரணம்.
எக்ஸாக்ட்லி. உங்கள் பிரெயின் அலர்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் பார்க்குற, சி ஆங்கிலத்தில் ஒரு அழகான வார்த்தை இருக்குது, அவேர். அவேர் அப்படின்னா அவேர்னஸ், விழிப்புணர்வு. அப்படின்னா என்ன? எதில் என்ன செய்கிறியோ அதில் உன்னோட கான்சன்ட்ரேஷனை வை. தெரியாமல் இடிச்சுக்கிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன், தெரியாமல் சொல்லிட்டேன், ஒன்றுமே இல்லை. இப்படி எப்படி தெரியாமல் சொல்ல முடியும்? கிடையாது. அது என்னன்னா நம்மளோட கான்சன்ட்ரேஷனே இல்லை. நம்ம இதை சொன்னோம்னா அதுக்கு என்ன விளைவு ஏற்படும், இதை ஏன் சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம், யாருக்கிட்ட சொல்கிறோம், எப்படி சொல்கிறோம், கண்களை பார்த்து பேசுகிறோமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஏதோ பேசிடுது, ஏதோ வெந்ததை தின்று விதி வந்தால் மாழ்வோன்னு ஓடக்கூடாது. நம்மளோட வாழ்க்கை அழகான வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தோம் தெரியாது, இதுக்கப்புறம் என்ன ஆக போகிறோம்னு தெரியாது. இப்போ இருக்கிற வாழ்க்கை, அதனால தான் இதை ப்ரெசன்ட்னு சொல்கிறோம். Present means what? Gift. இது கிஃப்ட்டு. இப்போ நம்ம வாழற இந்த க்ஷணம், நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கிற இந்த க்ஷணம் உண்மையான க்ஷணம், ஓகேவா? ஸோ இந்த நிமிஷத்தை அழகாக வாழணும் அப்படின்னா கான்சன்ட்ரேஷனோட வாழுங்களேன். எதுக்கு ஏதோ நம்ம எதிர்க்க திடீர்னு ஒரு ஏதோ ஒன்று குறுக்க வருது அப்படின்னா நம்மளோட மூளை என்ன பண்ணும் அப்படின்னா பிரேக் அப்படிங்கும். ஆனால் நம்ம தெரியாமல் ஆக்சிலேட்டரை கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம body அண்ட் மைண்டு கோஆர்டினேஷன் இல்லை. அதே மாதிரியே சமைக்கும்போது உப்பு போட்டோன்னா என்னன்னு தெரியலையே, நம்ம தான் சமைப்போம், உப்பு போட்டோமா தெரியல, டேஸ்ட் பண்ணுறோம். ஏன் கான்சன்ட்ரேஷன் இல்லை? ஒன்றை பண்ணும்போது வேறு எதையோ திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது இதை. ஏன்னா body ஃபுல்லாக என்ன பண்ணுதுன்னா மெக்கானிக்கலாக இருக்குது. ஏற்கனவே பண்ண விஷயத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு மெக்கானிக்கலாக நம்ம பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கோம். எந்திரிச்சு பல்ல தேய்ச்சிட்டு தலை குளிச்சுட்டு நம்ம பாட்டு வந்துகிட்டே இருக்கோம். எதுவுமே நம்ம கான்சன்ட்ரேஷனோட பண்ணலை. கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நடப்பீங்க. எதிர்க்க அவர் யார் என்ன வார்த்தை சொல்கிறான்னு கேட்பீங்க. அதை கேட்டு அதுக்கு சரியான பதில் சொல்லுவீங்க. சில பேர் அவர் அவ்வளோ ஆமாம் என்ன பேசினார், ஒரு மணி நேரம் என்னமா பேசினார், என்ன பேசினார் அப்படி கேட்கக்கூடாது. அந்த ஒரு மணி நேரம் பேச்சை அப்படியே நீங்கள் உள்ளே எடுத்துக்கிட்டு அதில் என்ன நல்லது இருக்கோ அதை அப்படியே பிளாட்டிங் பேப்பர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை செயல்படுத்தணும். ஸோ ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு மணித்துளியும் ஒரு ஒரு நாளும் நமக்கு முக்கியம். இவ்வளோ நாள் என்ன செஞ்சோங்கிறது தெரியல. ஆனால் இனிமே நம்ம யோகா பயிற்சி பண்ணுவோம். யோகா தாங்க எல்லாத்துக்கும் பேஸ். நீங்கள் ஆர்ட்டு தெரிஞ்சவங்களுக்கு தான் வரைய சொல்லிக் கொடுக்கலாம், பிடிச்சவங்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்கலாம், டான்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்கலாம், பாட்டு வேணுங்கிறவங்களுக்கு தான் சொல்லித் தரலாம், மிருதங்கம் வேணுங்கிறவங்களுக்கு சொல்லித்தரலாம், எனக்கு மேக்ஸ் தான் பிடிக்குங்கிறவங்களுக்கு சொல்லித்தரலாம். ஆனால் யோகா ஜாதி மத இன மொழி எந்த வேறுபாடும் இல்லாமல் உடம்பு இருக்கிறவங்க மனுஷங்க எல்லாரும் இதை பண்ணி ஆகணும். மூச்சு பயிற்சி பண்ணணும், தியான பயிற்சி பண்ணணும், ஆசன பயிற்சி, முத்ரா, கிரியா, சூரிய நமஸ்கார் அப்படின்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில். இது எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே ரொம்ப மிலிட்ரி மாதிரி லைட்டாக அழகாக ஒரு டே ஃபுல்லாக நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வரப்போகிற எபிசோட்லலாம் நிறைய உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிங்களா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் ஜாலியாக இந்த லைஃப்பை வந்து நம்ம டீல் பண்ணலாம். அதுக்கு தேவை அவேர்னஸ். என்ன பண்ணுறோம், என்ன பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம், எந்த நேரம் சாப்பிட்றோம், நம்ம என்ன மாதிரி நம்மளுடைய டெய்லி அலுவல்களை வச்சுக்கிறோம், இது எல்லாத்தையுமே காலையில் இந்த தீர்க்க சுவாச பிராணாயாமா முடித்த உடனே உங்கள் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லேயோ இல்லை ஒரு நோட் புக்லேயோ இன்றைய அலுவல்கள் அப்படின்னு அழகாக எழுதி வச்சுக்கோங்க. நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எதெல்லாம் பண்ணிட்டோம் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் கேரி ஓவர். இப்போ நாலு பத்து வேளை எழுதியிருப்போம், அதில் நாலு பண்ணியிருக்க மாட்டோம், அதை அடுத்த நாள் போடுங்க. கேரி ஓவர்னு போட்டு அடுத்த நாள் போடுங்க. அப்போ அஞ்சு நாள் நீங்கள் அந்த வேலையை பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கோம்னு அர்த்தம். ஸோ டைம், டே, காலம்ங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பயன்படுத்திக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. எப்படி சரியான திட்டமிடல், முழுமையான மனது அண்டு body வந்து ஒருங்கிணைப்பு, உடலும் மனசையும் ஒருங்கிணைத்து அதில் பண்ணுறது, கரெக்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அவ்வளோதான்.
சூப்பர். ஸோ மேம் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோடில் வேறு சில பிரச்சனைகளை பற்றி பார்ப்போம். Thank you ma'am.